ஓசூரில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கே கோபிநாத் வெற்றி விழா. டி வி எஸ் தொழிற்சங்கத்தின் தலைவரும் அகில இந்திய செயலாளர் காங்கிரஸ் கட்சியின் மாநில குழு உறுப்பினருமான ஆர் குப்புசாமி காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி உறுப்பினராக காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கே கோபிநாத் வெற்றி பெற்றதை வரவேற்று ஓசூர் டி வி எஸ் தொழிற்சங்கத்தின் ஐ என் டி யு சி நிர்வாகிகள் அதன் தலைவர் ஆர் குப்புசாமி தலைமையில் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட கே கோபிநாத் நான்கு லட்சத்தி தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதனை வரவேற்கும் வகையில் டி வி எஸ் தொழிற்சங்கத்தின் தலைவரும் அகில இந்திய செயலாளர் காங்கிரஸ் கட்சியின் மாநில குழு உறுப்பினருமான ஆர் குப்புசாமி தலைமையில் சங்க நிர்வாகிகள் ஓசூரில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். அதன் பிறகு காமராஜ் காலனியில் உள்ள காமராஜ் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வெற்றி கொண்டாட்டத்தில் தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே அப்படியே மூவ் ஆயிருங்க, அப்படியே மூவ் ஆயிருங்க. போல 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 போல.
இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைத்தும் அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வெல்லட்டும், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், இந்தியாவை காப்பாற்றுவோம், இந்திய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், வெல்லட்டும், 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 வெல்லட்டும். ராகுல் காந்தி அமைத்திட்ட, ராகுல் காந்தி அமைத்திட்ட இந்தியா கூட்டணி வெல்லட்டும், இந்தியா கூட்டணி வெல்லட்டும். காத்திடுவோம், காத்திடுவோம்.
అది ఏమైంది తెలుసా? పదేళ్ళు ఓకే, పదేళ్ళ తర్వాత
వాళ్ళు పోయా, వాళ్ళ పని కాలేదు, వాళ్ళు అన్న కొత్త ప్రాబ్లం కొనుక్కున్నారు.
அன்னை சோனியா காந்திக்கு, அன்னை சோனியா காந்திக்கு, ராகுல் காந்திக்கு, ராகுல் காந்திக்கு, ராகுல் காந்திக்கு ஜிந்தாபாத். காந்திக்கு, அன்னை சோனியா காந்திக்கு, ராகுல் காந்திக்கு, ராகுல் காந்திக்கு, ராகுல் காந்திக்கு, கோபிநாத்துக்கு, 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 அண்ணன் ஆர்கே நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத்துக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத்துக்கு.
முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கு மகத்தான ஒரு வெற்றியை வாக்காளர் பெருமக்களும் இந்திய குடிமக்களும் அளித்திருக்கிறார்கள். இதன் மூலமாக இந்தியாவுடைய ஜனநாயகமும் அரசியல் சட்டமும் அரசியல் அமைப்பு சட்டமும் பாதுகாக்கப்படும் என்ற நம்பிக்கை மக்களிடத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் தமிழகத்திலே இருக்கக்கூடிய நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கின்றது. இந்த இதன் மூலமாக ஓசூர் மாநகருக்கு பல வருடங்களுக்கு பிறகு காங்கிரசுக்கு புத்துயிர் கிடைத்திருக்கிறது என்று சொல்லலாம். அந்த வகையிலே ஜேபிடி கோபிநாத் அவர்கள் முன்னால் வந்து மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கின்றார்கள். இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தலிலே அவருக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்திருக்கின்றார்கள். அதை கொண்டாடும் விதத்திலே, அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற வகையிலே காந்திஜி அவர்களுக்கும் காமராஜர் அவர்களுக்கும் ஐஎன்டிசி பேரியக்கத்தின் சார்பிலேயும் வாக்காளர்கள் சார்பிலேயும் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கப்பட்டு பட்டாசுகள் வெடிக்கப்பட்டது. இதிலே எதிர்பார்க்கின்ற விதத்திலே ஓசூர் மாநகரம் வளரக்கூடிய ஒரு நகரம். இங்கே அடிப்படை வசதிகள் மிகவும் குறைவாக இருக்கின்றது. அடுத்து வந்து மைக்ரேட் எம்ப்ளாயிஸ் வெளியிலே இருந்து வந்து இருக்கின்றவர்களுக்கு வசதிகள் எல்லாம் குறைவாக இருக்கிறது. அதையெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தன் ஜேபிடி கோபிநாத் அவர்கள் நிறைவேற்றி வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அதை நடத்துவதற்கு நாங்கள் உறுதுணையாகவும் ஊன்றுகோலாகவும் இருப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். ஜெய்.